கூலிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுறதுக்காக இருபது கோடி இறக்குனது விஜய் டீமில். அப்போ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து ஒரு கை ஒரு கைப்பிடி பிரியாணி இருக்காதா? ஒரு டபரா பிரியாணி செய்யும் போது ஒரு கைப்பிடி பிரியாணி இருக்காதா? இன்னும் அரசியல் விமர்சனம் எப்படி திடீர்னு சினிமா விமர்சனம் மாறுறான் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா படத்துக்கும் விமர்சனம் பண்ணுவியா நீ? நான் கேட்குறேன். இப்போதைக்கு விஜய் கிட்ட இருந்து எலும்பு துண்டு வருது, அந்த எலும்பு துண்டை கவிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறான். அவங்ககிட்ட போய் பேச என்ன பேசணும்? இன்றைக்கி ஒரு பேச்சு பேச, நாளைக்கு எவ்வளோ பேச்சு. ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து விஜய் எதிர்த்து போட்டிடுவேன்னு சொன்னான் சவுக்கு சங்கர். சொன்னானா இல்லையா? என்ன முரண்கள் இருந்தது எதிர்த்து போட்டிடுவேன்னு சொன்னான். இப்போ வந்து விஜய் ஆதரித்து பேசுகிறான். அப்புறம் அதுலேயே அவனுக்கு தெரியுது இல்லை சார் என்ன நிலைப்பாடுன்றது. அவரை தொட்டால் புரட்சி வெடிக்கும்ன்ட்டு. ஏன்னா புரட்சிக்குன்னு ஒரு பேர் இருக்குது. புரட்சினா என்னன்னா தெரியுமா உங்களுக்கு? தொட்டா புரட்சி வெடிக்கான்னா. இப்போ நான் கேட்குறேன், இலங்கையில் வந்து புல்டோசர் வச்சு இடிச்சான்ல, எங்கடா புரட்சி அடிச்சுது? துல்லியமாக சொல்கிறான், ஆய்வின் அடிப்படையில் சொல்கிறான். எல்லாமே அங்கே போய் நம்ம நண்பர்கள் போயிருந்தாங்க, அவங்ககிட்ட கேட்கும்போது சொல்கிறாங்க, சார் எல்லாம் மென்டலுங்களாக இருக்கிறானுங்க சார் வந்தவங்க எல்லாமே. டே ஓப்பனாக சொல்கிறாங்க. உங்களுக்கு இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு? அந்த கோட் படத்தை டைரக்ட் பண்ண வெங்கட் பிரபுக்கு படமே கிடையாது முதல்ல. அவன் ஏஜிஎஸ் கிட்ட போகும்போது கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறையான். ஏன்னா கோட் வந்து அந்த அளவுக்கு வந்து சரிவு. மறுபடியும் போய் ஏஜிஎஸ் கிட்ட போய் என்ன சொன்ன, கிளம்பு கிளம்புன்ட்டாங்களாம். அதை பார்த்து பார்த்து படிக்கிற விஜய்ன்ற பேரையே பார்த்து பார்த்து படிக்கிற இந்த லட்சத்தில் இருக்குது. நான் சொல்கிறேன், விஜய்க்கு வந்து அஞ்சரை அறிவு தான், அஞ்சே கால் அஞ்சரை அவ்வளோதான். அதை தாண்டிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை
சார், ஒரு பத்திரிகையாளர் வந்து கூலி திரைப்படத்தை வந்து விமர்சனம் பண்றாரு. அவர் வந்து பொதுவாக அரசியல் விஷயங்கள் பேசக்கூடியவர். அவருக்கு கூலி படத்துக்கு என்ன சம்பந்தம்?
சார். இருபது கோடி சார் மொத்தம் கூலிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுறதுக்காக இருபது கோடி இறக்குனது விஜய் டீமில். அப்போ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து ஒரு கை ஒரு கைப்பிடி பிரியாணி இருக்காதா? ஒரு டபரா பிரியாணி செய்யும் போது ஒரு கைப்பிடி பிரியாணி இருக்காதா? அவனை பொறுத்த வரைக்கும் வந்து கேட்டால் அரசியல் விமர்சகர் தான். திடீர்னு வந்து சினிமா விமர்சகர் ஆகிட்டான். திடீர்னு ஏதோ போனோமா, கூட்டு போய் உட்கார வந்து உட்காந்தோமா, ஏதோ க கடலை போட்டோமா, ஏதோ ஒன்று அப்படி தான் இருக்கணும். அவங்க கூட்டு போய் படத்தை வந்து முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு கூலி விமர்சனத்தை பற்றி பேசுகிறேன்னு சொல்லிட்டு பார்த்து தானே இருந்தோம். சினி அரசியல் விமர்சனம் எப்படி திடீர்னு சினிமா விமர்சனம் மாறுறான் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா படத்துக்கும் விமர்சனம் பண்ணுவியா நீ? நான் கேட்குறேன். இப்போதைக்கு விஜய்கிட்ட இருந்து எலும்பு துண்டு வருது, அந்த எலும்பு துண்டை கவிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறான். அவெல்லாம் ஒரு ஆளா சார்? என்ன என்ன இருக்குது குவாலிட்டி? ஏதாவது ஒரு குவாலிட்டி இருக்கா? வீடியோ பார்க்குறது மட்டுமே குவாலிட்டி கிடையாது சார். யார் பார்க்குறான், எப்படி பார்க்குறான், அப்படி இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவனை பொறுத்த வரைக்கும் அவங்ககிட்ட போய் நீங்கள் வந்து என்ன பேச முடியும்? அவன் வந்து லோலாய்த்தனமாக பேசுவாங்க. அதாவது கேட்டால் லோக்கலான நான் மனுஷன். அவங்ககிட்ட போய் பேச என்ன பேசணும்? இன்றைக்கி ஒரு பேச்சு பேச, நாளைக்கு எவ்வளோ பேச்சு. ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து விஜய் எதிர்த்து போட்டிடுவேன்னு சொன்னான் சவுக்கு சங்கர். சொன்னானா இல்லையா? என்ன முரண்கள் இருந்தது எதிர்த்து போட்டிடுவேன்னு சொன்னான். இப்போ வந்து விஜய் ஆதரித்து பேசுகிறான். அப்புறம் அதுலேயே அவனுக்கு தெரியுது இல்லை சார் என்ன நிலைப்பாடுன்றது. சொல்லுங்க பார்க்கலாம்.
அதனால் இதெல்லாம் அவன்லாம் தகுதியான நபர் கிடையாது. இன்றைக்கி இப்படி பேசுகிறான், நாளைக்கே கூட பார்த்தீங்கன்னா பணம் வரலன்னா மாற்றி பேசுவான். இப்போ எப்படி இந்த வலைபேச்சில் எப்படி இருக்காங்களோ அது மாதிரி இவன் ஒரு அலைபேச்சு, அவ்வளோதான். வலைபேச்சில் குரங்கு மூணு பேர் எப்படி இருப்பாங்க, காசு வந்தால் ஒரு பேச்சு பேசுவாங்க, காசு வரலாம் ஒரு பேச்சு பேசுவானுங்க. இப்போ Sivakarthikeyan கவுத்து விடணும்னு பார்க்குறானுங்க, பாலா வந்து சூப்பர்னு பேசுகிறானுங்க. காரணம் என்ன? அவன் பேச சொல்கிறான் அவனை. இப்படி தான் வந்து ரசிகர்களை சீண்டி விட்டுட்டு இவனுங்களை வியூஸை வச்சு சாப்பிடணும். இன்னொருத்தன் சொல்கிறான் வந்து அவன் பேரை சொல்கிறது எப்படி சொல்றது தெரியல, புரட்சி வெடிக்கன்ட்டான். யார்? விஜயத்தோட புரட்சினா என்னன்னு தெரியுமாடா முதல்ல உங்களுக்கு? ஒரு நடிகங்கிட்ட காசு வாங்கிட்டு நீங்கள் பேசுறதுனாலே இப்படியாடா பேசுவீங்க சொல்லு பார்க்கலாம். ரசிகர்களை உசி போடுறது தான் வேலையை. அவரை தொட்டால் புரட்சி வெடிக்கும்ன்ட்டு. ஏன்னா புரட்சிக்குன்னு ஒரு பேர் இருக்குது, புரட்சினா என்னன்னா தெரியுமா உங்களுக்கு? தொட்டா புரட்சி வெடிக்கும்னா. இப்போ நான் கேட்குறேன், இலங்கையில் வந்து புல்டோஸ் வச்சு இடிச்சான்ல, எங்கடா புரட்சி அடிச்சுது? புல்டோஸ் வச்சு இடிச்சானுங்க, கொடியை தூக்கிட்டானுங்க. அங்கே இலங்கையில் இருக்கிற ஒருத்தனை காரி மூஞ்சி வேடிக்கை வீடியோ போட்டிருக்கான், பார்க்குறீங்களா இல்லையா? பார்க்குறீங்களா இல்லையா? வியூஸ் வரணுன்றதுக்காக பேசக்கூடாது. உன் படத்தெல்லாம் நான் பார்த்த மாதிரி என் வந்து பார்த்தீங்கன்னா காரி துப்பி போட்டிருக்கிறான். இதெல்லாம் வேற, இதெல்லாம் முழுக்க முழுக்க ஒரு பொதுவான கணிப்பு இருக்குது. அங்கே வந்த மக்கள் எல்லாருமே, மாநாட்டுக்கு வந்தவங்க எல்லாருமே ஒரு நடிகனை பார்க்க வந்த கூட்டம்ன்றது திட்டவட்டமாக சொல்கிறான், துல்லியமாக சொல்கிறான், ஆய்வின் அடிப்படையில் சொல்கிறான். எல்லாமே அங்கே போய் நம்ம நண்பர்கள் போயிருந்தாங்க, அவங்ககிட்ட கேட்கும்போது சொல்கிறாங்க, சார் எல்லாம் மென்டலுங்களாக இருக்கிறானுங்க சார் வந்தவங்க எல்லாமே. அப்படியே ஓப்பனாக சொல்கிறாங்க, எல்லாமே மென்டலுங்க சார், ஐயோ ஐயோ போதும் போதும் ஆயிடுச்சு சார், எல்லாம் அவ்வளோ இன்னசென்ட் சார் எல்லாமே அப்படி இருக்கிறானுங்க சார் அப்படின்றான். அவனுங்களாம் ஓட்டு வாங்க முடியாது சார், நாளைக்கே திடீர்னு மாற்றி போட்டுருவானுங்க. என் ஜாதிக்கார் போட்டாருங்க, விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, அவர் நடிகராக பிடிக்குங்க, அவர் அரசியல்வாதியாக எனக்கு பிடிக்காதுங்கன்னுவானுங்க. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து தெரியாமல் அவர் தொட்டால் புரட்சி வெடிக்கும், அது வெடிக்கும், இது வெடிக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணணுன்ற முடிவோடு பேசுனீங்கன்னா உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. புரட்சி வெடிக்குன்னா புரட்சி என்ன புரட்சி வெடிக்கும், என்ன புரட்சிகரமான கருத்தை சொல்லிட்டாரு? நான் கேட்குறேன், நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க, நீங்கள் பாராட்டி பேச தப்பு இல்லை சார். ஆனால் புரட்சி வெடிக்கணும் எப்படி அவர் தொட்டால் புரட்சி வெடிச்சிடும்? நான் கேட்குறேன், ஒரு அசைன்மெண்ட்டாக எடுத்து செய்யக்கூடாது. காசு வாங்கிட்டா நம்ம அப்படி பேசணும் அப்படி பேசணும்னு சொல்லிட்டு கருத்தியலாக அவர் என்ன பேசினார் இது வரைக்கும்? அவர் வந்து இந்த மாநாட்டில் என்ன என்ன கருத்து எடுத்து வச்சார்? எவ்வளோ காலம் விட்டுட்டு விஜயகாந்தை தூக்கி வச்சு வச்சுன்னா உடனே விஜயகாந்தோட வந்து ஓட்டர்ஸ்லாம் இவருக்கு மாற்றி ஓட்டு போட்டுடுறாங்க இல்லை? நான் கேட்குறேன், நான் பொறுப்பாக பேசணுங்க, ஏதோ பேசணுன்றதுக்காக இல்லை. எனக்கும் வந்து விஜய் மீது காழ்ப்புணர்வு கிடையாது, ஆனால் நியாயமாக பேசணும். என்ன இது வரைக்கும் அரசியல் நடவடிக்கை அவர் எடுத்தார்? இது வரைக்கும் நீங்கள் மொத்த மாநாட்டு இது வரைக்கும் நீங்கள் இந்த ரெண்டு வருஷத்தில் அதிகபட்சம் ரெண்டு மணி நேரம் மைக்கு முன்னாடி நின்று பேசியிருப்பாரா? இல்லை இல்லை. ஆறு மணிக்கு மேலே பிரச்சாரத்துக்கே வராதவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி வெடிக்குன்றீங்க. ஆறு மணிக்கு வெளியே வீட்டுக்கு விட்டு வெளியே வராத மனுஷன் புரட்சி வெடிக்கன்றீங்க. அப்பா அம்மா கிரகப்பிரவேசத்துக்கு போகாதவன் புரட்சி வெடிக்கன்றீங்க. பொண்டாட்டி கூட வாழாதவன் புரட்சி வெடிக்கன்றீங்க. எப்பட்றா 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 புரட்சி வெடிக்கும்?
பொண்டாட்டிக்கு பிள்ளைகளுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா வாழணுமா இல்லையா? இதானே உண்மை. அதை பற்றி கல்யாணமே பண்ணிடக்கூடாது. தனிப்பட்ட வாழ்க்கை மயிரும். அந்த வா இந்த கதையெல்லாம் பேசக்கூடாது. தனிப்பட்ட வாழ்க்கையில சுத்தம் இல்லாதவன் நீங்கள் எப்படி பொது வாழ்க்கையில தான் சுத்தமாக இருப்பீங்க? இதை சொன்னால் உடனே இன்னொருத்தர்கிட்ட போயிடுங்க. நான் உங்ககிட்ட நேரடியாக கேட்குறேன், தனிப்பட்ட வாழ்க்கையிலே சுத்தம் இல்லாதவன் பொது வாழ்க்கையில் எப்படி சுத்தமாக இருப்பான்? இதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல. புரட்சி வெடிக்கின்றீங்க, புரட்சினா என்னன்னு தெரியுமா முதல்ல உங்களுக்கு? புரட்சியாளருடைய வரலாறை படிச்சிருப்பீங்களா நீங்கள்? எத்தனை புரட்சியாளருடைய வரலாறை படிச்சிருப்பீங்க நீங்கள்? குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா புரட்சியாளர்கள் வந்து தத்துவத்தின் அடிப்படையில் தான் அவங்களுடைய வாழ்க்கை பயணமே தொடங்கும். இங்கே என்ன தத்துவம் இருக்குன்னு முதல்ல சொல்லுங்கள். Vijay எந்த தத்துவத்தை வந்து சுமந்துட்டு வந்து இப்போ வறுமை ஒழிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய வந்து என்னுடைய வந்து முதல் பணின்னு சொன்னார் விஜயகாந்த். வறுமை ஒழிப்பு தினம் அவருடைய பிறந்த நாளை அறிவித்தார். ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், நீ எப்படி வறுமை ஒழிப்ப? ஒரு வேளை சோறாவது போட்டிருப்பியா நீ? விஜயகாந்த் வறுமை ஒழிப்புன்னு சொன்னால் அதில் ஒரு மீனிங் இருக்குது. அவர் நடத்தி காட்டினார். அதை பத்து பேருடைய பசியை போக்குனார், நூறு பேருடைய பசியை வரை இன்றைக்கும் சாப்பிட்டு இருக்கிறாங்க மக்கள். நீங்கள் என்ன பண்ணீங்க? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். இதுதான் எங்கள் லட்சியம், இதுதான் எங்கள் குறிக்கோள், இதை தான் நாங்கள் செய்ய போகிறோம். அங்கேருந்து அந்த புள்ளியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க, புரட்சி வெடிக்கும். எதையுமே பண்ணாமல் எந்த இதை அதை விட கொடுமைன்னு கேட்டால் பிறந்த நாளுக்கு தொண்டர்கள் வீட்டு வாசலில் நிற்கிறாங்க, நீ வந்து Trisha வோட நாயை கொஞ்சின்னு இருக்கிற, எப்படா புரட்சி வெடிக்கும் சொல்கிறா? நீ தான் சொல்கிறா புரட்சி வெடிக்கின்றல. பேரை சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன், உன் பேரை சொல்ல ரெண்டு நிமிஷம் ஆகுது, எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. புரட்சி வெடிக்கணும், புரட்சி கிரட்சிலாம் போட்டு இந்த தமிழில் ஓட்டுறவெல்லாம் வச்சுக்காதீங்க. நான் பார்த்துன்னு தான் இருக்கிறேன். நீ பாராட்டி தரம் நெஞ்ச நக்கிக்க, நீ காசை வாங்கிக்க, என்னவோ பண்ணிக்கோ. ஆனால் புரட்சி வெடிக்கலாம் சொல்லவே சொல்லாத. புரட்சிக்கு அர்த்தமே வேற இருக்குது. இவர் பேசிட்டா புரட்சி வெடிச்சிருமாங்க. இவர் என்ன பேச புரட்சி வெடிக்கிற அளவுக்கு என்னடா பேசினா சொல்ல, அதே சொல்கிறேன் தெரிஞ்சுக்கிறேன். புரட்சி என்ன வெடிக்கிற அளவுக்கு இவர் என்ன பேசணும்? தொட்டா புரட்சி வெடிக்குமா? தொடல புல்டோஸ் வச்சு இடிச்சுட்டான். என்ன பண்ணி கீச்சிட்டிங்களா நீங்கள்? நான் கேட்குறேன். வழக்கு பதிவு பண்ணியாச்சு, புரட்சி வெடிச்சிச்சாடா? கேஸை போட்டாச்சுல்ல, புரட்சி வெடிச்சிச்சா? அறிவு கட்டத்தனமா பேச, புரட்சி வெடிக்கும், புல்லாம் புடலங்க வெடிக்கும்னு.
அதுதான் சார் சமூகத்தில் சமூக வலைத்தளங்களையும் கேட்குறாங்க. இவர் என்ன இது பண்ணிட்டார், என்ன கேட்டாலும் வந்து நான் உச்சத்தை விட்டுட்டு வரேன், இரநூத்தம்பது கோடி சம்பளத்தை விட்டுட்டு வரேன், இதுதான் சொல்றாரே தவிர வேற எந்த கொள்கையோ எந்த ஒரு புரட்சிகரமான விஷயத்தையும் பேச மாட்டேன்னு சொல்றாங்களே.
சார் நான் திரும்ப திரும்ப நான் கேட்குறேன், இந்த இரநூறு கோடின்றதே ஒரு மோசடின்னு நான் சொல்கிறேன். இரநூறு கோடின்றதே மோசடி, அதுவே சீட்டிங் தான். நான் உண்மையான சம்பளம் கிடையாது அது. உங்களுடைய மீடியா ஹைப்புக்காக சொல்லிக்கிறீங்க இரநூறு கோடி இரநூறு கோடி மிச்சத்தை விட்டு வரேன், மிச்சத்தை விட்டு வரேன், அதை விட்டு வரேன், இதை விட்டு வரேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும் அது ஒரு ஸ்கேம். இந்த இரநூறு கோடின்னு சொல்கிற சம்பளம் இரநூறு கோடின்னு சொல்கிறதே ஸ்கேம் தான். அது நூறாக இருக்கலாம், நூற்றி பத்தாக இருக்கலாம், நூற்றி இருபதாக இருக்கலாம். எப்படி அவ்வளோ கொடுக்க முடியும்? முதல்ல அப்படியே இருந்தாலும் கொடுத்தவங்க சொல்லணும்ல, நாங்கள் நான் தாங்க இவ்வளோ கொடுத்தேங்கன்னு சொல்லணும்ல. கொடுத்தவங்களும் சொல்ல, வாங்கின நீ சொல்லுங்கிற, நான் இவ்வளோ வாங்கினேன் இவ்வளோ வாங்கினேன்னு சொல்லிருக்க. பத்தொம்பது ரூபா சொல்கிற, குறிப்பிட்டு படத்தை சொல்லி பார்க்கலாம். இந்த படத்துக்கு இவ்வளோ நான் சம்பளம் வாங்கினேன் சொன்னீங்கன்னா நேராக தயாரிப்பாளர்கிட்ட போயிடுவாங்க, அவன் அம்பலப்படுத்திடுவான். இவன் பத்தொம்பது ரூபா சொல்கிற, இரநூறு கோடி நான் உச்சத்தை விட்டு வரேன் மிச்சத்தை விட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து நான் எவ்வளோக்கு எவ்வளோ மோசடின்றது காலப்போக்கில் தெரிய வரும், ஒன்று நாள் தெரிய வரும். இப்போ தான் நான் இந்த லியோ மேட்ரு வந்திருக்கு, உங்களுக்கு இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு? அந்த கோட் படத்தை டைரக்ட் பண்ண வெங்கட் பிரபுக்கு படமே கிடையாது. முதல்ல அவன் ஏஜிஎஸ் கிட்ட போகும்போது கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறையான். ஏன்னா கோட் வந்து அந்த அளவுக்கு வந்து சரிவு. மறுபடியும் போய் ஏஜிஎஸ் கிட்ட போய் என்ன சொன்ன, கிளம்பு கிளம்புன்ட்டாங்களாம். படமே கிடையாது இன்னைக்கு வெங்கட் பிரபுக்கு. இதான் உண்மை. மார்க்கெட் இல்லை. இல்லை, நீ பெரிய உச்ச நடிகர்னா எந்நேரம் என்ன செய்யணும்? அந்த தயாரிப்பாளர் என்ன செய்யணும்? அடுத்து ஒரு படம் ரெடி பண்ணுறேங்க சொல்லணுமா இல்லையா? அடுத்தது அதே இயக்குனர் சொல்லணுமா இல்லையா? அது இப்போ வந்து நீ கிளம்புன்றாங்கன்னா என்ன அர்த்தம்? படம் காலின்னு அர்த்தம். சொல்ல முடியும், வெளியே சொல்ல முடியாது அவங்களால, அது ஒரு கௌரவம் பாதிக்கும். ஆனால் வெங்கட் வெங்கட் பிரபுக்கு நீ படமே கிடையாது. இனி ஆந்திராவில் யாராவது கூப்பிட்டா தான் உண்டு. இதில் வந்து Sivakarthikeyan வச்சு படம் எடுக்கலாம்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணி துப்பாக்கி கொடுத்தோன்னே யோசிச்சாங்க. படத்தோட ரிசல்ட் பார்த்தாங்க, கோட் படம் அவ்வளோதான் சொல்லிட்டு ஊற்றி மூட்டு வெங்கட் பிரபு தோற்றி அனுப்பிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ வெங்கட் பிரபு வந்து இப்போ ஒரு ஒரு வந்து ப்ரொடியூசர் வீட்டு காலிங் பெல்ல அடிச்சுட்டு வந்து தேடிட்டு இருக்கிறாப்புல, எந்த ப்ரொடியூசர் வந்து கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ புரியுதுங்களா விஜய் லட்சணம்? விஜய் கூட இணைஞ்சனுடைய ஒரே விளைவு இதான் நிலைமை. இருக்கிற வாய்ப்பும் போயிடும். இப்போ ஒரு ஒரு பெத்த இயக்குனர்னு பேராது இருந்ததா வெங்கட் பிரபுக்கு, அதுவும் போச்சு கோட் படத்தோட. இப்போ அடுத்தது ஜனநாயகன் ஜனநாயகன்றீங்க, அது பிணநாயகன் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நீங்கள் வேணால் பாருங்கள், ஜனநாயகன் வந்து அட்லீஸ்ட் பணநாயகன் ஆனாலும் பரவாயில்ல, பணநாயகன் ஆக போகிறதில்ல, அது பிணநாயகன். பொறுத்து இருந்து பாருங்க என்ன
ஸோ கடைசியாக ஒரு கேள்வி. சமீபத்தில் ஒரு நபர் வந்து ஒரு வீடியோ எடுத்து போடுறாரு. ஒரு பொண் பெண் வந்து படிச்சுட்டு இருக்கு, உனக்கு ஓட்டு வந்தால் நீ யாருக்கு ஓட்டு போடுவ அப்படின்னு கேட்குறாங்க. நான் டிவி கேக்கு போடுவேன் அப்படின்றது அந்த பொண்ணு. டிவி கேனா என்னன்னு கேட்குறாரு. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சிரிக்கிறாரு அவர்.
புரியுதுங்களா? இப்போ இதுதான் நிலைமை. பேரை கூட கொண்டு போய் சேர்க்கலை, விஜய் பேர் போய் சேர்ந்துச்சு. இது விஜய் பேர் அதுக்கு நேரடியாக வச்சுட்டு போயிடலாம். தமிழக விஜய் கழகம்னே வச்சுட்டு இருக்கலாம், அது எதுக்கு வெற்றி கழகம்னு வைக்கணும்? புரியுதுங்களா? முழுக்க முழுக்க நடிகனாக தான் ரீச் ஆயிருக்கணும் தவிர அரசியல்வாதியாக நீ ரீச்சே ஆகவே இல்லை. இதுதான் உண்மை. ஆனால் நீங்கள் நீங்கள் மற்றவங்கள போய் கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க. சீமானை கிண்டல் பண்ணுறதும் அவனுக்கு அவரை கிண்டல் பண்ணுறதும் இவரை கிண்டல் பண்ணுறதும் பண்ணிட்டு இருக்கீங்க. சீமானுடைய அரசியல் வேறு, அது அறிவியல் சார்ந்த தத்துவார்த்த அரசியல். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஆறு அறிவு ஃபுல்லாக இருக்கணும், கூடுதலாக ஒரு அறிவும் தேவை, ஏழு அறிவு தேவை. உங்களுக்கு எல்லாம் நாலு அறிவு, மூணு நாலு அஞ்சு அவ்வளோதான் அதிகபட்சம். விஜய்க்கே அஞ்சே கால் அஞ்சரை தான் இருக்கும், ஆறு அறிவு கிடையாது விஜய்க்கு. இந்த ஏன் கட்சி தொடங்க போகிறான் சொல்லுங்க பார்க்கலாம். அது உங்களெல்லாம் நம்பி நல்லா தெரியும். இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அறிவு கூடுதலாக இருக்கிறது தான். அதில் இருக்க புஷியானதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு மூளை தான், மனுஷ மூளையே கிடையாது. தலையே மாட்டு மூ மாட்டு தலை மாதிரி தானே இருக்குது பாருங்கள். என்ன மாட்டு மூளை தான் புஷியானதுக்கெல்லாம். அங்கே இருக்கிற ஒரு அறிவாளினா ஜான ரவிசாமி ஒரு அறிவாளி, அதை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கீங்க. விஜய்க்கே அஞ்சரை அறிவு அஞ்சே கால் அறிவு தான், ஆறு அறிவு கிடையாது. ஆறு அறிவு இருந்தால் எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த இடத்துல லெஃப்டில் திரும்புங்க, யாராவது எழுதி கொடுத்து பார்த்துருக்கீங்களா? ஒரு மேடையை பேசும்போது எதை பேசணும் எழுதி கொடுப்பாங்க. இந்த வரி சொல்லும் போது இடது பக்கம் திரும்புங்க, இந்த வரி சொல்லும் போது வலது பக்கம் திரும்புங்க, இந்த மாதிரி யாராவது எழுதி கொடுத்து பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது யாராவது எழுதி கொடுத்துப்பாங்களா இப்படி? இப்போ நீங்கள் வந்து லெஃப்ட்டு திரும்புங்க, இந்த வரி பேசிட்டு ரைட்டில் திரும்புங்கன்னு சொல்லிட்டு இதை கூட டைரக்ஷன் கொடுப்பாங்க. இதில் பெரிய பெரிய கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் எழுதியிருந்தது எல்லாமே விஜய் தான். இது அதை பார்த்து பார்த்து படிக்க, விஜய்ன்ற பேரையே பார்த்து பார்த்து படிக்கிற இந்த லட்சணத்தில் இருக்குது. நான் சொல்கிறேன், விஜய்க்கு வந்து அஞ்சரை அறிவு தான், அஞ்சே கால் அஞ்சரை அவ்வளோதான். அதை தாண்டிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை, நிச்சயமாக வாய்ப்பு இல்லை. நான் சொல்கிறேனே, ஆறு அறிவு உள்ள மனுஷனே கிடையாது. சீமானுடைய வந்து அந்த தத்துவார்த்த அரசியல் புரிஞ்சுக்கிறதுக்கு ஆறு அறிவு தேவை மினிமம், மேக்சிமம் ஏழு அறிவு தேவை. உனக்கு இருக்கிறது அஞ்சு, அஞ்சே கால், அஞ்சரை, அதை தாண்டி கிடையாது. அப்புறம் நீங்கள் எப்படி வந்து அரசியலை ஜெயிக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். யாரையும் நீங்கள் ஜெயிக்க முடியாது. உங்கள் கூட கூட்டணிக்கு யாரும் வரவும் கிடையாது.
Thank you very much sir, thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.